நம்ம இன்றைக்கி வந்து peerkangai கூட்டு வைக்க போகிறோம். பீர்க்கங்காய் பொரியல். அதுக்கு வந்து இப்படி கரண்டி எடுத்துக்கிட்டு, சின்ன குண்டு கரண்டி எடுத்துக்கிட்டு இப்படியே நம்ம சீவுனோம்னா நல்லா தொலி வந்துடும். கத்தியை வச்சு நம்ம சீவுறோம் அப்படின்னா நிறைய சதை பூரா வந்துடும். இப்படி தொலியை வச்சு இந்த மாதிரி கத்தியை இதை வச்சே சீவிக்கலாம், நல்லா சீவிடும். நமக்கு வந்து தொலி தான் போகணும். இந்த கணுவு கணுவாக இருக்கிற தொலி வந்து எடுத்துடணும். இப்படி சீவி எடுத்துடணும். இப்போ நம்ம பீர்க்கங்காயை வந்து நல்லா சீவி வச்சுருக்கோம். நல்லா சீவிட்டு கழுவிட்டோம். இப்படி ரெண்டாக வவுந்துக்கிற வேண்டியதான். ரெண்டாக வவுந்துக்கிட்டு நமக்கு எந்த அளவுக்கு வெட்டுறதுக்கு தோதா வருமோ அந்த அளவுக்கு வெட்டிக்கிற வேண்டியதான். இது வந்து பொரியலுக்கு வந்து ரொம்ப பொடுசாக வெட்டக்கூடாது, ஓரளவுக்கு பெருசாக வெட்டணும். அதுக்காக ரொம்ப பெருசாக வெட்டணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவாவது வேணும். அப்போ தான் நமக்கு இந்த காய் வந்து வேகும்போது நம்ம எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு வரும். இல்லைன்னா அது வந்து வெந்த உடனே ரொம்ப சின்னதாயிரும். இந்த காய் வந்து அது நீர் சத்து இருக்கிறதுனால பூரா காயுமே ரொம்ப பொடியாயிரும். அதனால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் பெருசாகவே வெட்டி போடணும். இப்போ பீர்க்கங்காய்க்கு வந்து தேங்காய் அரைக்க போகிறோம். கொஞ்சம் கடலப்பருப்பும் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ வந்து தேங்காய் போடுறோம். 2 பச்சை மிளகா, 3 வெள்ளைப்பூட்டு பருப்பு. இதை வச்சு இதை வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சி வச்சுக்கிறோம். இப்போ பீர்க்கங்காய்க்கு போடுறதுக்கு மிக்சி ஜாரில் வந்து நம்ம கடலப்பருப்பு போட்டுக்கிறோம். நிலக்கடலைப்பருப்பு தொலியை எடுத்துகிட்டு வச்சுருக்கோம், வறுத்தது. கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறோம், சின்ன சீரகம் போட்டு நல்லா தூள் மாதிரி அரைச்சிக்கிறோம். பாத்திரத்தை காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம கடுகு போடுறோம். கொஞ்சம் உளுந்து வந்து கொஞ்சம் கூட முட்டையே போடணும். எதுக்குமே நம்ம உளுந்து நிறையா போட்டோம் அப்படின்னா நமக்கு அதை மென்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். காயோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். 2-3 கடலப்பருப்பு போட்டுக்கிறோம். இதுவும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம அந்த காயை மட்டுமே சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம இதையும் சேர்த்து மென்று சாப்பிடும்போது இன்னும் நல்லா ருசியாக இருக்கும். நல்லா கடுகு வெடிக்குது. இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம் ஒன்றும் ரொம்ப போட வேண்டாம், ஏன்னா காயே அதிகமாக இருக்குது பீர்க்கங்காய், அதனால் அதை போட்டு. இப்போ நான் கீறி வச்சுருக்கேன் பச்சை மிளகா போட்டு நான் அரைக்கவும் செஞ்சுருக்கேன். தேங்காயோட 2 பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ ஒரு 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். இது வந்து கருவேப்பிலை. இது எல்லாம் வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வெடிச்சுக்கிட்டு இருக்குது. அப்போ காயை போட்டுருவோம் பீர்க்கங்காய்.
பீர்க்கங்காய் வந்து நமக்கு இந்த அளவுக்கு பெருசு பெருசாக தான் வெட்டி வைக்கணும். பொடுசாக இருந்துச்சுன்னா ரொம்ப சின்னதாயிரும். இது வேக வேக தண்ணி நிறையா வரும். நம்ம தண்ணி எதுவும் ஊற்றிடக்கூடாது. நம்ம கழுவிட்டு வடிகட்டி வச்சிடணும். நம்ம மற்ற காய் மாதிரி தண்ணியோடு நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா காய் வந்து ரொம்ப தண்ணி ஆயிரும். தண்ணியை வடிகட்டினா தான் நமக்கு வந்து அது கூட்டாகும். இல்லைன்னா அது வந்து நமக்கு கிரேவி மாதிரி தண்ணி போட்டுக்கிட்டு தண்ணியாக இருக்கும். தண்ணி ரொம்ப வந்துடுச்சு அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா தண்ணியை நம்ம வந்து இருத்துறணும். அந்த தண்ணியை கீழே ஊற்றிடக்கூடாது, நம்ம குடிச்சிடலாம். சூப்பராக இருக்கும், சூப்பு மாதிரி நல்லாயிருக்கும். இந்த காயில் வந்து இனிப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் காரம் அதிகமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ உப்பு போடுவோம். உப்பு வந்து ரொம்ப போட்டுற வேண்டாம், உப்பு போடுவோம். சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ வந்து மூடி வச்சுருவோம், வேகட்டும். இப்போ பீர்க்கங்காய் இந்த அளவு வந்திருக்கு, தண்ணியாக வந்துருச்சு பார்த்தீங்களா? காயை நம்ம எவ்வளோ போட்டிருந்தோம், ரொம்ப கம்மியாயிருச்சு. இப்படி தான் ரொம்ப வற்றி போயிடும். இந்த பீர்க்கங்காயில் மட்டும் ரொம்ப நீர் சத்து இருக்கும். இதை தனியாக பொரிக்கணும் அப்படின்னா ஒரு 4 பேர் 5 பேத்துக்கெல்லாம் காணாது. வேணும்னா முட்டை ஒரு 4 முட்டையை உடச்சி ஊற்றலாம், அது நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, சீரகமும் நிலக்கடலை பருப்பும் அரைச்சி வச்சுருக்கோம், இதை வந்து போடுறோம். இப்போ நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுக்குவோம், குறைச்சி வச்சுட்டே போவோம். இது வந்து தேங்காயும் பச்சை மிளகாயும் அரைச்சி வச்சுருக்கோம். வெள்ளைப்பூடும் போட்டு 2 வெள்ளைப்பூண்டு பல்லும் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம தனிப்பட்ட முறையில் வெள்ளைப்பூண்டு குழம்பு வச்சோம்னா பிள்ளைய சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி காயில் நம்ம போட்டு கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு தெரியாது, அவங்க பாட்டு சாப்பிட்ருவாங்க. சரி, இந்த நிலக்கடலை பருப்பு வறுத்த பருப்பு நம்ம போட்டிருக்கோம். இது வந்து இந்த நீர் சத்தையும் எடுத்துரும். இன்னும் ஒன்று பொழு பொழுன்னு ஆயிரும். இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற போது ரொம்ப ருசியாக இருக்கும். தேங்காய் போடாமல் நிலக்கடலை பருப்பே கூட போடலாம் தனியாக, அதை மட்டும். என்கிட்ட கொஞ்சம் தான் நிலக்கடலை பருப்பு இருந்துச்சு, அதனால தான் தேங்காயும் போட்டிருக்கேன். இது வந்து ஆஸ்பத்திரியில் முடியாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொண்டுகிட்டு போகும்போது பீக்கங்காய் தான் கொண்டு போவாங்க. ஏன்னா உடம்பு முடியாதவங்களுக்கு இந்த பீக்கங்காய் வந்து கொடுக்க சொல்லுவாங்க டாக்டரே. ஏன்னா அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, சீக்கிரம் செமிக்கிற சத்து உள்ளது, நீர் சத்து உள்ளது, ரொம்ப நீர் சத்து உள்ளது. இது சாம்பாருக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் சவக்கழிச்ச மாதிரி தான் இருக்கும். புளிக்குழம்புக்கு சூப்பராக இருக்கும். எந்த வகை புளிக்குழம்புனாலும் இந்த காய் சாப்பிட்டோம்னா தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம புளிக்குழம்பு ரொம்ப புளிப்பாக இருக்கும், இது வந்து தொட்டுக்கிறதுக்கு சப்புன்னு இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கி விட்ருங்க.